ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீம்ஸை பற்றி தினம் நம்ம ஒரு வீடியோ பார்த்துட்ருக்கோம். அதில் RPLIயில் Gram priya அப்படிங்கிற பாலிசி பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பாலிசி வந்து 10 இயர் பாலிசின்னு சொல்லுவாங்க, மணி பேக் பாலிசின்னு சொல்லுவாங்க. ஒரு ஷார்ட் டேர்மில் நான் பாலிசி எடுக்கணும், அதோட பெனிஃபிட்ஸை நான் அடையணும்னு நினைக்கிறவங்க இந்த பாலிசி சூஸ் பண்ணுங்கள். அதை வந்து உங்களுக்கு வந்து இது வந்து RPLIயில் நாலாவது ஸ்கீமாக இருக்கிறது. சம் அஷ்யூர்டு வந்து உங்கள் சாய்ஸ் தான். நம்ம எப்பயும் சொல்கிற போல் மினிமம் 10,000, மேக்ஸிமம் 10 லட்சம். சம் அஷ்யூர்ட் நீங்கள் என்ன வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். 10 வருஷன்றது கம்பல்சரி. இதில் வருஷத்தை கூட்டவோ குறைக்கவோ நமக்கு உரிமை இல்லை. மற்ற பாலிசியில் வந்து நம்ம வருஷத்தெல்லாம் நாம் செலக்ட் பண்ணலாம். இந்த பாலிசியில் அப்படி செலக்ட் பண்ண முடியாது. 10 வருஷ பாலிசி, இதோட பேரே 10 வருஷ பாலிசி தான். ஒரு ஷார்ட் டேர்மில் வந்து நம்ம பெனிஃபிட்ஸ் அடையணுன்றவங்க இந்த பாலிசியை சூஸ் பண்ணுங்கள். மினிமம் 10,000, மேக்ஸிமம் 10 லேக்ஸ். அக்செப்டன்ஸ் டேட்ல இருந்தே உங்களுக்கு இந்த பாலிசி எலிஜிபிள் ஆகிடும். எல்லா பாலிசியுமே அக்செப்டன்ஸ் டேட்ஸில் நமக்கு எலிஜிபிள் ஆகிடும். அக்செப்டன்ஸ் டேட்ஸ்னால் என்னென்னா, நீங்கள் பாலிசி வந்து எடுத்து அதுக்கான டாக்குமெண்ட் உங்கள் கைக்கு வந்துருச்சுனாலே உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அந்த பாலிசி அக்செப்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்துருச்சுனாலே நீங்கள் இந்த பாலிசிக்கு எலிஜிபிள். நாமினேஷன் வந்து முக்கியமானது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, எந்த விதமான அக்கௌண்ட் போடுறீங்க, எந்த விதமான பாலிசி எடுக்கிறீங்கனாலும் நாமினேஷன் முக்கியமானது. நாமினேஷனில் ஒரு தெளிவு இருக்கணும். நாம் யாரை போட போகிறோங்கிறதுல ஒரு தெளிவு இருந்து கரெக்டாக நாமினேஷன் போடுங்க. அது மாதிரி சிங்கிள் மெம்பர் தான் நாமினேஷன் போடணுன்னா கிடையாது. நீங்கள் கூட ஒருத்தவங்க இல்லை ரெண்டு பேர் மூணு பேர் வரைக்கும் கூட நீங்கள் நாமினேஷனாக கொடுக்கலாம். எத்தனை எத்தனை சதவீதம் யார் யாருக்கு போகணுங்கிறத முடிவு பண்ணி கூட இதில் நீங்கள் கொடுக்கலாம். இந்த பாலிசி எடுக்கணும்னா 19 முடிஞ்சு 20 வயசு 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் இந்த பாலிசிக்கு எலிஜிபிள். நம்ம மந்த்லி எப்பயுமே நான் சொல்கிறதா, மந்த்லி, குவார்டர்லி, ஆஃப் இயர்லி, இயர்லியாக நம்ம சூஸ் பண்ணி இந்த பாலிசியை கட்டிக்கலாம். இதோட பெனிஃபிட்ஸ் எனக்கு எப்படி கிடைக்கும்னா, ஆஃப்டர் 4 இயர்ஸில் 20%-உம், ஆஃப்டர் 7 இயர்ஸில் 20%-உம், 10 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகும்போது 60%-உம் இதுக்கோட பெனிஃபிட்ஸை நாம் அனுபவிச்சுக்கலாம். டெத்துங்கிற பட்சத்தில், அந்த பாலிசி எடுத்த அக்கௌண்ட் ஹோல்டர் டெத்துங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எத்தனை வருஷம் அவர் கட்டியிருக்காரோ சம் அஷூர்ட் ப்ளஸ் அவர் கட்டின வருஷம் வரைக்கும் இருக்க போனஸை வந்து நாமினி கிட்ட செட்டில் பண்ணிடுவாங்க. இதில் இந்த பாலிசிக்கு என்ன டேர்ம்னா, 25,000 ரூபாய் வரைக்கும் நம்ம 25,000க்குள்ளே எடுத்தால் மெடிக்கல் டெஸ்ட் இல்லை, 25,000க்கு மேலே எடுக்கிறோம்னாலே கம்பல்சரி மெடிக்கல் டெஸ்ட்டு. அது மாதிரி 35 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இந்த பாலிசி எடுக்க போகிறாங்கன்னா, ஏன்னா நமக்கு வந்து இதில் 45 தான் லாஸ்ட் ஏஜுங்கிறதால, கரெக்டாக லாஸ்ட் 10 இயரில் இருக்காங்கன்றதால அவங்களுக்கும் மெடிக்கல் டெஸ்ட் இம்பார்ட்டன்ட். இந்த பாலிசி பொறுத்த வரைக்கும் நோ லோன் நோ சரண்டர். நீங்கள் வந்து நான் மற்ற பாலிசி சொல்லும் போது மினிமம் 5 வருஷமாவது கட்டுங்க, சரண்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்வேன் இல்லையா? இதில் வந்து அந்த சாய்ஸே கிடையாது. லோனும் கிடையாது, சரண்டருங்கிற ஆப்ஷனும் கிடையாது. உதாரணத்துக்கு நம்ம 30 வயசு இருக்கிற ஒருத்தவங்க இந்த பாலிசி 5 லட்ச ரூபா பாலிசி எடுக்கிறோன்னா, அவங்களோட வயது வந்து 30, அவங்களுக்கு 40 வயதில் முடியும். டியூரேஷன் 10 இயர்ஸ். ப்ரீமியம்ன்றது வந்து வருஷமாக கட்ட போகிறாங்கன்னா 59,930 ரூபா கட்டுவாங்க. நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், ஒரு மாதம் மாதம் கட்டுறதுக்கும் 12 மாதமாக சேர்த்து கட்டும் போது உங்களுக்கு லாபம்னு சொல்கிறது தான். இதுக்கு வந்து 2,25,000 போனஸாக கிடைக்கும். மொத்தம் 7.25 கிடைக்கும். இந்த 7.25ன்றது மொத்தமாக 10வது வருஷத்தில் இல்லை, நான் சொன்ன மாதிரி மூணு பார்ட்டாக இதில் நமக்கு பெனிஃபிட்ஸை அடைய முடியும். இந்த பாலிசி பற்றின டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு பதில் சொல்கிறேன். Thank you.